அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது நமது மூளையின் அளவை, மூளையின் செயல்திறனை அதிகரிக்க ஆசியா ஐக்யூவின் அளவை அதிகரிக்க நம்மால் முடியும். நாம் செய்கின்ற பயிற்சி, நாங்கள் செய்கின்ற எடுக்கின்ற முயற்சிகள் மூலம் எங்கண்ட மூளையின் செயற்திறனை அதிகரிக்க முடியும். அதிகரிக்க ஆசையா? வாங்கள் வீடியோவுக்குள் போகலாம். அதற்கு முன்னர் புதிதாக பார்ப்பவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு ஊக்கமும் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது நாங்கள் மூளையை, எங்களுடைய மூளையை நாங்கள் எவ்வாறு அதிகரிக்கலாம் என்று பார்ப்போம். ஒரு மனிதன் விரும்பினால் தனது மூளையின் அளவை தானே அதிகப்படுத்தலாம் என்று இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். உண்மைதான், மூளை நமது தேவைக்கு ஏற்ற மாதிரி விரிவடையும். அதே போல தேவையில்லை என்றால் அது சுருங்கவும் செய்யும். கண்ட்ரோல் மொமெண்ட், எங்களோட மூளையை நாங்களே கண்ட்ரோல் பண்ணி அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க எங்களால் முடியும். அதே மாதிரி மெமரி, அதாவது நினைவு ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்கும் எங்களால் முடியும். லாஜிக்கல் ரிசைனிங், அதுவும் எங்களாலேயே முடியும். அதே மாதிரி எமோஷன், அதுவும் எங்களால் எங்களுடைய உணர்ச்சிகளை நாங்கள் கட்டுப்படுத்த முடியும். அது எப்படி என்று பார்ப்போம். அதே மாதிரி இதில் நேரத்துக்கு நேரம், இடத்துக்கிடம், ஆளுக்காள் மாறுபடும். ஒருவருக்கு ஒவ்வொரு மாதிரி மூளை மாறுபடும். இப்போ நாங்கள் மூளைக்கு பயிற்சி கொடுக்க இல்லையெண்டா பயனற்று போய்விடும். அதாவது நாங்கள் எங்களது டெலிஃபோனுகள், ஃபோனுகளுக்கெல்லாம் சார்ஜ் ஏற்றுறோம். அதே மாதிரி நாங்கள் ஃபிட்னஸுக்கு போனால் தான் நாங்கள் இந்த உடலை உறுதியாக வைத்திருக்க முடியும். அதே மாதிரி நாங்கள் நிறைய விடயங்கள் செய்ய செய்யத்தான் எங்கள் உடம்பு எங்கண்ட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம். அதே மாதிரி தான் மூளை, நாங்கள் எவ்வளவு எவ்வளவு முயற்சி செய்கிறோமோ அதே மாதிரி எங்கள் மூளையை எங்கள்ட கட்டுப்பாட்டில் எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி விரிவடைய செய்ய முடியும். மூளையை வளர்த்து கொள்ள முடியும். அது எப்படி இல்லைன்னு சொன்னால், இப்போ நாங்கள் மூளையை வளர்க்காம சும்மா விட்டோம்னு சொன்னால் அது புத்துணர்ச்சி இல்லாமல் சோர்ந்து போய்விடும். அது பலூனுக்கு காத்தில்லாமல் அது தந்த பாட்டில் சோர்ந்து தந்த பாட்டிலேயே இல்லாமல் போகிற மாதிரி எங்கள் மூளையும் மூளைக்கு சரியான பயிற்சி கொடுப்பதன் மூலம் அதன் செயற்திறனை அதிகரிக்கலாம். எப்படி அதிகரிக்கலாம்? கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கணும். ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யணும். ஒவ்வொரு நாளும் அதுக்காக வேண்டி பயிற்சி செய்ய வேண்டும். என்ன பயிற்சி செய்யலாம்?
இப்போ நாங்கள் என்ன பயிற்சி செய்வோம்னு சொன்னால், புதிய புதிய விடயங்களை கற்க வேண்டும். நாங்கள் என்ன விஷயமாக இருந்தாலும் புதுசு புதுசாக கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். புதிய பாஷைகளை, புதிய மொழிகளை கற்க வேண்டும். இப்போ தனியே தமிழ், தனியே இங்கிலீஷ் அப்படி இருக்காமல் எங்களால் வேறு வேறு எங்களுக்கு தேவையான்னு சொன்னால் நாங்கள் எந்த நாட்டில் இருக்கிறோமோ அந்த மொழியை நாங்கள் கட்டாயம் படிக்க வேண்டும், அதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்போ அதுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யல எங்களுக்கு பாசையும் தெரிய வந்துடும், எங்கள் மூளையும் பயன்படுத்தப்பட்டு விரிவடைய செய்யும். அப்போ பாசைகள் புதுசாக அதே மாதிரி புதிய புதிய கதைகளை கேட்கலாம். கதைகளை புதுசாக கேட்கறதால எங்களுக்கு நிறைய விடயங்கள் தெரிய வரும். புதிய பாடல்களை நாங்கள் கேட்க வேண்டும். இப்போ நாங்கள் சொந்த அறிவை பயன்படுத்தணும். எங்கள் சொந்த அறிவு, நாங்கள் யார்கிட்டையும் அறிவை மட்டும் கேட்டு போட்டிருக்காமல் நாங்கள் கேட்குற விடயங்களை யோசித்து இது எது நல்லது, இது எதில் இது கூடாது என்று நாங்கள் யோசிக்க வேண்டும். சொந்த அறிவை பயன்படுத்த வேண்டும். இப்போ நாங்கள் புதிய தேவாரங்கள் பாடமாக்குறேன்னு சொன்னால் ஒருவருக்குமே பிடிக்காது. ஆனால் அது ஒரு நல்ல விடயம். ஒரு தேவாரம் பாடமாக்க முடியும், அடுத்த தேவாரம் பாடமாக்குவோம். இப்போ நாங்கள் தேவாரங்களை பாடமாக்க பாடமாக்க எங்கள் மூளை வந்து அதை பதிந்து வைத்திருக்கல அதுக்கு ஒரு பயிற்சி, அது நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். அப்போ நாங்கள் தேவாரம் பாடமாக்குறதுக்கு ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. எங்களோட பிள்ளைகளுக்கும் அதை நாங்கள் பழக்கி கொண்டு வர வேண்டும். ஒரு தேவாரம்னா 5 நாள் மட்டுமே வாழ்க்கை பூரா இருக்கக்கூடாது. புதுசு புதுசாக தேவாரங்களை பழக வேண்டும். அது ராகத்தோட பழகிக்கல இன்னும் நல்லதாக இருக்கும். புதிய முறையில் இப்போ கோலம் போடுறதுண்டா புதுசு புதுசாக கோலம் போடணும். அதுக்காக வேண்டி புதுசு புதுசாக அதுக்கு என்ன தேவை என்று சொல்லி அதை நாங்கள் எங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். வித்தியாசமான முறையில் சமைக்கிறது, புதுசு புதுசாக சமைக்குவோம். வித்தியாசமாக நாங்கள் இதையும் செய்ய பழக வேண்டாம். தனியாக ஒரே மாதிரி ஒரே இதில் இருக்கக்கூடாது. புதுசு புதுசாக வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் செய்ய வேண்டாம். இப்போ புதுசாக சிந்திக்க வேணும், புதுசாக யோசிக்க வேணும். பழையதையே இப்படித்தான் என்று இருக்கக்கூடாது. புதுசு புதுசாக சிந்திக்க வேணும். கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, கவிதை எழுதுறது, எங்களுக்கு என்னென்ன வருமோ அதையெல்லாம் புதுசு புதுசாக நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விடயங்களை கற்றுக்கொண்டே இருக்கோம். இது மட்டும் போதாது, புதிய இடங்களுக்கு சென்று அந்த புதிய புதிய இடங்களில் பார்த்து ரசித்து அதுவும் எங்களோட மூளைக்கு தேவை. அப்போ நாங்கள் புதிய இடங்களுக்கு செல்ல வேண்டும்.
புதுசு புதுசாக மனப்பாடம் செய்ய வேண்டும். என்னென்ன புது புது விடயங்கள் எங்களுக்கு தேவையோ அதெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டும். மொபைலில் எல்லா விடயங்களையும் நாங்கள் கற்றுக்கொள்ளணும். புதுசு புதுசாக எங்களுக்கு அது தெரியாது, எங்களுக்கு அந்த டெலிஃபோனில் அது தெரியாது இது தெரியாது என்று சொல்லாமல் எங்களுக்கு தேவையான விடயங்கள் அதில் இப்போ டெலிஃபோனில் எழுதுறது, அதேமாதிரி மற்ற ஆளுக்கு அனுப்புறது, ஷேர் பண்ணுறது, அதெல்லாம் நாங்கள் பழகணும், செய்யணும். நாங்களும் ஒவ்வொரு நாளும் ஷேர் பண்ணி பழகணும், ஒவ்வொரு நாளும் எழுதி பழகணும். இங்கிலீஷில் எழுதுறது, தமிழில் எழுதுறது, இது எங்களுக்கு தெரியாதிக்க தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட கேட்டு அதை அறிஞ்சு கொள்கிறது தான் எங்களுக்கு தேவை. இப்போ நாங்கள் அதை தெரியாதுன்னு எந்த ஒரு விடயத்தையும் விடக்கூடாது. எங்களுக்கு வராது என்று நாங்கள் விடக்கூடாது. எங்களுக்கு தேவை, எங்களுக்கு அது தெரிஞ்சு வச்சிருக்கணும் என்று சொல்லி நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். உதாரணமாக வெள்ளைக்காரர் என்று சொன்னால் அவர்கள் 80-90 வயசுக்காரரும் எல்லா விடயமும் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொபைலில், லேப்டாப்பில், ஐஃபோன் புதுசு வந்தால் எல்லா விஷயமும் அவைக்கு தெரியும். ஆனால் எங்கள் தமிழாக்களுக்கு அதில் ஈடுபாடு இல்லை, அதில் நேரம் இல்லை. அது அவைகள் வந்து தேவையில்லாத விடயங்களை கதைப்பார்கள் ஒழிய இந்த தேவையான விடயங்களை நாங்கள் அதில் ஈடுபாடு செய்யவில்லை. அது பெரிய தவறு. இப்போ நாங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு தெரியாத விடயங்களை தெரிஞ்ச பிள்ளைகள்கிட்ட, பேர பிள்ளையாக இருக்கலாம், இல்லை பக்கத்து யாரோ ஒரு ஆள்கிட்ட கேட்டு கேட்டு பழகிக்கொண்டே இருக்க வேண்டும். வித்தியாசமான படங்கள் வரைகிறது, படம் வரையக்குள்ள புதுசு புதுசாக வரைகிறது, அதுதான் மூளையை வளர்கிறதுக்கு கூட உதவியாக இருக்கும். புதிய வடிவத்தில் ஆடைகளை வடிவமைத்து கொள்வது, புது டிசைனில் உடுப்பு போடுறது, புது டிசைனில் அதை டிசைன் பண்ணுறது. எங்களுக்கு எப்படி உடுப்பு போட்டால் எப்படி வடிவாக இருக்கும், நாங்களும் அதை ஆராய்ச்சி செய்து அதை யோசித்து அதுக்கு என்ன மாதிரி என்ன செய்தால் அதை அந்த பிரச்சனை எடுக்கலாம்னு சொல்லி பார்த்து அதை நாங்கள் முயற்சி செய்யணும். அதேமாதிரி புதிய புதிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பழகணும். இப்போ எங்களுக்கு தனியாக தாளம் போட மட்டும்தான் தெரியும் என்று இருக்கக்கூடாது. கீபோர்டு மட்டும்தான், வயலின், கிட்டார், எல்லா விடயங்களிலும் இப்போ ஒன்று எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் நாங்கள் அதை விட அடுத்த விடயங்களையும் பழக போக வேண்டும். புதிய புதிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பழக வேண்டும். புதிய விளையாட்டுக்குள்ளே விளையாட வேண்டும். புதுசாக விளையாட்டுகள் விளையாட பழக வேண்டும்.
புதிய விடயங்களை கேட்க வேண்டும். புதிய மனிதர்களோட பழக வேண்டும். தனியே குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்காமல் புதிய மனிதர்களோட பழக வேண்டும். அது இந்த வெள்ளைக்காரர் செய்வார்கள், நாங்கள் அப்படி செய்வதில்லை. புதிய விடயங்களை கேட்க வேண்டும். கல்குலேட்டர் பயன்படுத்தாமல் நாங்கள் கணக்கு போட பழக வேண்டும். இப்போ புதுசாக கல்குலேட்டர் வந்துட்டேன்னு போட்டு எங்கள் மூளையை நாங்கள் பயன்படுத்தாவிட்டால் அதுவும் எந்த பிரயோசனமும் இருக்காது. அப்போ நாங்கள் சுயமாக யோசித்து கணக்கு பார்க்க பழக வேண்டும். எனக்கு கணக்கு வராது, எனக்கு கணக்கு கஷ்டம்னு சொல்லிவிட்டால் எங்கள் மூளை வேலை செய்யாது. இப்போ நாங்கள் எங்களால் இயன்ற அளவுக்கு கணக்கு போட்டு பழக வேண்டும். அதேமாதிரி நீந்துறது, கார் ஓடுறது, ரோலர் ஓடுறது, இதெல்லாமே புதுசு புதுசாக என்னென்ன வருதோ அதெல்லாம் நாங்கள் புதுசு புதுசாக பழக வேணும். தெரியாத விடயங்களை பழக வேண்டும். கம்ப்யூட்டர், லேப்டாப் இயக்கிறது, எழுதுறது, புதிய இடங்களுக்கு செல்வது, மாற்றி யோசிக்க வேண்டும். புதிய நாடுகளுக்கு செல்ல வேண்டும். தலைகீழாக எண்ணுறது. இப்போ 1 2 3 2 10 மட்டும் சொல்லுவோம். ஆனால் 10ல் 9 8 7 என்று அதை நாங்கள் ரிவைண்ட் பண்ணி சொல்லுவோம். அப்படி செய்யக்குள்ள தான் நாங்கள் இந்த மூளை வேலை செய்யும். இப்போ புதிதாக அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும், புதிதாக கனவு காண வேண்டும். அதாவது கனவு காண வேண்டும். எப்படி எப்படி நாங்கள் வாழ்வோம், எப்படி எங்களை அப்படி கனவு காண்றது கூட நல்ல விடயம்தான். புதிதாக சிந்திப்பது, புதிதாக யோசிப்பது, எல்லா விடயங்களையும் அறிவது, புதிது புதிதாக முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதை மட்டும் இல்லாமல் கஷ்டமான விடயங்களை விட்டுட்டு போகக்கூடாது. கஷ்டமான விடயங்களையும் நாங்கள் செய்து அதில் வெற்றி அடைய வேண்டும். அதில் நாங்கள் வெற்றி பெறணும் என்று அந்த கஷ்டமான விடயங்களையும் திருப்பி திருப்பி செய்ய வேண்டும். இப்படி செய்யும்போது மூளையின் செயல்கள், மூளையில் இருக்கிற செல்கள் அனைத்தும் வேலை செய்யும். மூளை புத்துணர்ச்சி வரும். மூளைக்கு இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். ஒட்சிஜன் அளவு கூடி குறையாமல் அது தனக்கு தேவையான அளவு அதை பயன்படுத்தும். அப்போ இது மட்டும் இல்லாமல் ஆயுள், எங்களுடைய ஆயுள் கூட அதிகரிக்கும். இப்போ மூளை உத்வேகம் பெறும், மூளை விரிவடையும். Elon Musk, Isaac Newton, Albert Einstein போன்றோர் மூளையை சரியாக பயன்படுத்தினார்கள். அவர்களின் IQ அளவும் அதிகமாக வளர்ந்தது. இன்றைய கண்டுபிடிப்புகள், 3D, 4D, iPhone இப்படியான கண்டுபிடிப்பு எல்லாமே என்ன செய்யுது? எங்கள் இந்த மூளையை அவர்கள் இந்த மூளையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். இப்படியான புதிய புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஏதாவது ஒருவருடைய மைண்டில் புதிதாக ஐடியாவாக உருவாகியிருக்கு. அதை பற்றி அவைகள் அதிகம் யோசித்தார்கள். யோசித்து அதை பயன்படுத்தினார்கள். அதை பயன்படுத்தினதால் தான் இன்றைக்கு நாங்கள் 3D, 4D, iPhone என்று பார்க்கலாம். அதிகமாக அவர்கள் மூளையை பயன்படுத்தி அதை செயற்படுத்தினார்கள். அதனால தான் அவர்கள் இந்த அளவு, மூளையின் அளவு வளர்ந்தது. அவன் IQவும் அதிகமாக இருந்தது. மூளையை சரியாக பயன்படுத்துகிற அறிவும் அதிகமாக இருக்கும், ஆயுளும் அதிகமாக இருக்கும். மாறாக நாங்கள் எதிலேயுமே ஈடுபடாமல் எங்களுக்கு இது வராது என்று சொல்லிவிட்டார் பழைய பழைய விடயங்கள்லேயே நாங்கள் திரும்ப திரும்ப செய்கிறதால எங்கள் மூளையின் செயல்திறன் குறைவடையும். இதை பற்றி நாங்கள் அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். நீங்கள் புதிதாக என்ன செய்கின்றீர்கள், என்ன கற்கின்றீர்கள் என்றதை பதிவில் பதிவிடுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டினை அமர்த்தி என்னை ஊக்கப்படுத்துங்கள். அறிவை வைத்து எதுவும் செய்ய முடியாது. முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.